வணக்கம், என் பேர் யோகன். திருக்குறள் கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆயிற் பயனென்கொல் வாலறிவன் நட்டத் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிறமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யானும் என்னமே இல. இருள் சேர் இணைவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயின் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றால் நீடு வாழ்வார். தனக்கு உவமை இல்லாந்தால் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்தவர் நீந்தல் இறைவனடி சேராதார். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நம் பள்ளியின் 6ஆம் வருட முதல் வகுப்பு இன்று. இந்த நாள் இன்றைய வகுப்புகள் சிறப்பாக தொடங்குவதற்கு கடந்த 3 மாதங்களாக கடுமையாக உழைத்த எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள். குறிப்பாக நமது துணை முதல்வர் திருமதி சத்யா அவர்கள், நமது தலைமை ஆசிரியர்கள் திருமதி லோகேஸ்வரி, திருமதி ராசாத்தி, திரு ஷியாம், திரு பிரேம், இவர்கள் அனைவரின் உழைப்பும் மிகவும் சிறப்பான உழைப்பு, கடும் உழைப்பு. நமது தொழில்நுட்ப அணியிலிருந்து திரு சுவாமி அவர்களின் உழைப்பு, புத்தகங்களை அமெரிக்க கல்வி நிறுவனத்திடமிருந்து வாங்கி அதை அனைத்து மாணவர்களுக்கும் சிறப்பாக சரியாக கொண்டு சேர்ப்பதற்கான உழைப்பு, வகுப்புகளை ஒருங்கிணைப்பது, வகுப்புகளுக்கு ஆசிரியர்களை ஒருங்கிணைப்பது, மாணவர்களை ஒருங்கிணைப்பது என்று இரவு பகல் பாராமல் அயராது உழைத்திருக்கிறார். இந்த உழைப்பின் பலன் இன்று வகுப்புகள் சிறப்பாக தொடங்க உள்ளது. மேலும் திரு சுகதேவ் அவர்கள் தொழில்நுட்ப அணியின் இயக்குனர், விடுமுறை நாட்களுக்கு பயணங்களை முடித்து உடனடியாக திரும்பி வந்து எல்லா ஏற்பாடுகளையும் மிக சிறப்பாக நடத்தி கொடுத்திருக்கிறார். இவற்றையெல்லாம் தாண்டி நமது தேர்வு இயக்குனர் பிரியா அவர்கள் மற்றும் பலர் மாணவ உதவியாளர்கள் என்று பலரும் உதவி நடத்தி காட்டியிருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் ஒருங்கிணைத்து மிக சிறப்பாக தலைமையேற்று நடத்திய வசந்த் வல்வேலூரி அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். இவங்க எல்லா உழைப்புக்கும் நான் ஒரு முகமாக நிற்கிறேங்கிறதே எனக்கு ஒரு கொடுப்பினை, ஒரு வரமாக தான் நினைக்கிறேன். இவ்வளோ சிறப்பான அணியுடன் 6ஆம் வருடத்தில் அடியெடுத்து வைக்கிறோம். இன்னும் அணியை பலப்படுத்திட்டு இருக்கோம். இன்னும் நிறைய புதிய மேலாண்மை குழுவில் இன்னும் பலர் நம்மளோட இணைகிறாங்க. சிறப்பு வகுப்புகள்லாம் திட்டமிட்டு இருக்கோம். இன்னும் பல மாணவ ஆசிரியர்கள் தமிழ்நாட்டிலிருந்து கொண்டு வர முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம்.
சில குறைகள் இருக்கலாம். சில வகுப்புகள் இன்னொரு 2-3 வாரங்களுக்கு வகுப்புகளில் சில குழப்பங்கள் இருக்கலாம். ஏன்னா பல பெற்றோர்கள் வந்து வகுப்பு நேரத்தை மாற்ற சொல்கிறாங்க, ஆசிரியர்கள் வந்து நேரத்தை மாற்ற சொல்கிறாங்க. ஸோ இது மாதிரி சில மாற்றங்கள் நடந்துகிட்ருக்கும். இன்னும் ஒரு 3-4 வாரத்துக்கு இந்த மாதிரி மாற்றங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிரும். கொஞ்சம் தவறுகள் குழப்பங்கள் இருந்தால் பொறுத்துங்க. உங்களுக்கு ஏதாவது உடனடி தேவை அப்படின்னா சேவை கோரிக்கை அனுப்புங்க. அணி வந்து உடனடியாக அதை தீர்த்து வைக்கும். மீண்டும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளோடு நாம் 6ஆம் வருடத்தின் முதல் வகுப்பை தொடங்குவோம். நன்றி, வணக்கம்.